Welcome to our art galaxy channel guys. இந்த ஒரு வீடியோவில் நம்ம அம்மா அப்பாவோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கு என்னென்ன மாதிரியான gift கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுக்கான ஒரு சூப்பரான ஒரு gift தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம நார்மலாக கடையில் வாங்குற gift மாதிரியே நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். ஒரு சிம்பிள் கார்ட்போர்ட் அட்டையும் அம்மா அப்பா ஃபோட்டோவும் இருந்தாலே போதும், செம்ம சூப்பராக நம்ம செஞ்சிடலாம். இந்த வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரு செவ்வக வடிவத்தில் ஒரு கார்ட்போர்ட் அட்டையை எடுத்து அது மேலே நம்மளோட அம்மா அப்பாவோட ஃபோட்டோவை அப்படியே வச்சு ஸ்டிக் பண்ணிடுங்க. இந்த ஒரு gift வந்து கம்ப்ளீட்டாகவே Black colour தீமில் தான் இருக்கும். நீங்கள் எந்த கலர் தீம் எடுத்து பண்ணாலுமே ஓகே தான். இல்லை நீங்கள் ரெட் கலரில் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அதையுமே நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா எத்தனாவது இயர் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எங்கள் அம்மா அப்பா 25th ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணாங்க. அதனால நான் 25 அப்படின்னு ஒரு கார்ட்போர்ட் அட்டையில் எழுதி அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே போல் அதுக்கு நான் Black கலரில் வந்து கலர் பெயிண்ட்டுமே அடிச்சிட்டேன். நீங்கள் கலர் பெயிண்ட் இருந்தால் அடிங்க, அது இல்லை அப்படின்னா Black கலரில் கிராஃப்ட் ஷீட் இருந்தால் அதை எடுத்து நீங்கள் வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. அதே போல் அதுக்கு நான் Black கலரில் வந்து கலர் பெயிண்ட்டுமே அடிச்சிட்டேன். நீங்கள் கலர் பெயிண்ட் இருந்தால் அடிங்க, அது இல்லை அப்படின்னா Black கலரில் கிராஃப்ட் ஷீட் இருந்தால் அதை எடுத்து நீங்கள் வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கிட்ட இருக்க கிளிட்டர் ஷீட் வச்சு இதுக்கு ஒரு பார்டரும் ரெடி பண்ணிடலாம். பார்டர் எல்லாமே நம்ம நினச்ச மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் இதை இன்னுமே கேர்வியாக டிசைனாக பண்ணணும்னா அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து சிம்பிளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மேலே ரெண்டு ஏரியாவும் பெருசாகவும் சைடு ரெண்டு ஏரியாவும் சின்னதாகவும் கட் பண்ணி நீங்கள் ஒட்டிட்டிங்கனாலே நீட்டாக இருக்கும். இதை ஸ்டிக் பண்ணுறதுக்கு வந்து நம்ம க்ளூ கம் தான் யூஸ் பண்ணணும்.
நம்ம 25ன்னு எழுதியிருக்கோம் இல்லையா, அந்த 2வையும் 5ஐயும் தனித்தனியாக பிரித்து நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த ஃபோட்டோ ஃப்ரேமோட சைடில் நீட்டாக நம்ம ஸ்டிக் பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போது அதை மொத்தமாக எடுத்து நம்ம 3 அடுக்காக பேஸ்மெண்ட் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நேராக எடுத்து ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப அழகான நேச்சுரலான ஒரு ஆனிவர்சரி gift வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய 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 கிராஃப்ட்ஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.